எங்கள் வீட்டு மாடித்தோட்டம் அவரைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், அழகா. அது அவரைக்காய், முருங்கை,
அது முருங்கையா?
முருங்கை பூ எடுத்துருக்கேன்னு காய்க்கல. பீன்ஸ், இது beans, butter beans. Butter beans எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பூச்செடி, மருதாணி, பட்டர் பீன்ஸ் பாருங்கள்.
பட்டர் பீன்ஸ் அது பீன்ஸ்
கொஞ்சம் பீன்ஸு, கத்தாழை, மாடித்தோட்டம் நல்லா பிரம்மாண்டமாக செழிப்பாக இருக்குது. பூச்செடி. இது வந்து முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான்.
பூ எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன். இது தக்காளி, தக்காளி பாருங்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள் தக்காளி. பந்தலில் அவரைக்காய், தக்காளி எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள், தக்காளிலாம் சூப்பராக. இங்கே இது வந்து பாகற்காய், பாகற்காயும் காய்ச்சி கிடக்குன்னா பாகற்காய். பட்டர் பீன்ஸு, இது பட்டர் பீன்ஸு. பீன்ஸ் கூட காய்க்குது காஞ்சிபுரத்தில். இது வெத்தலை, வெத்தலை, இது வெத்தலை. கத்திரி பூத்து இருக்குது, பூ எடுத்துருக்கு. இது வந்து முடக்கத்தான் கீரை விதை இருக்குது. மஞ்சள், இது மஞ்சள். அது பக்கத்தில் கத்திரி. அது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது கீரை அருமையாக தக்காளியெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். பூ, ரோஸ் பூ. இது ஒரு மருத்துவ குணமுள்ள ரணகள்ளி செடி. ஒரு இலை போட்டாலும் வந்துடும், முளைச்சி வந்துடும். அது கல்லுக்கு நல்லது, கல் இருந்தால் கரையும். இது பச்சை துளசி, வாசமானது. நான் 4 மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். இந்த தோட்டத்துக்கு ஊரில் இருந்தேன் நான், ஊரில் தோட்டம் பார்த்துக்கிட்டேன். மணத்தக்காளி கீரை பழம் பழுத்துருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் பூத்துருக்கு.
மணத்தக்காளி கீரை, இது ஒரு கீரை. இது சிவப்பு கீரை. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இதுவும் காய்ச்சிருக்கு பாருங்க. அவரைக்காய் எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் இருக்குது. இது ரோஸு. வெங்காயம் நட்டது பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். செம்பருத்தி செடி, முருங்கையும் பூ எடுத்திருக்கு. இப்படி நீங்கள் ஒரு சின்ன இடம்தான், பயனுள்ள வகையில் அதை மாற்றலாம். இந்த பாருங்கள், எல்லாமே ஓட்டை கேனை வெட்டி அதில் தான் வச்சுருக்கோம். தேங்காய் நார் போட்டு இதெல்லாம் பழக்கூடை. இது இப்படி சின்ன இடத்துல கூட வீட்டுக்கு தேவையான செடிகளை நட்டு பராமரிச்சிங்கன்னா அது பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், இது மருந்து எதுவுமே இல்லாத இயற்கையாக விளைஞ்சது. அது சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஆரோக்கியம் தெரியும். அற்புதமான தோட்டம். நீங்களும் உங்கள் வீடுகளில் இது போல் வச்சு பராமரித்து பலனடைவீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன். நமச்சிவாயா. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இது கருவேப்பிலை. கருவேப்பிலை பாருங்கள், அவசரத்துக்கு ரெண்டு இலையை உருவி தாளிச்சிக்கலாம். செம்பருத்தி செடி, செம்பருத்தி நிறையா பூத்துருக்கு. இது சங்குப்பூ, இது நிறையா பூத்துருக்கு. இது தலையில் வைக்கக்கூடிய வாசனையான பூ. இது கருவேப்பிலையும் பூத்துருக்கு பாருங்கள். பூத்து பிஞ்சு காய் காய்க்கும். இந்த பக்கம் முருங்கை இருக்கு பாருங்கள், இதுவும் பூ எடுக்க போகுது. தொட்டியில் தான் வச்சுருக்கோம். அந்த பக்கெட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பழக்கூடையில் வச்சுருக்கோம் முருங்கை. இது ஒரு கீரை. இது நினைவாற்றலை பறிக்கக்கூடியது. வாழ்க வளமுடன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மாடித்தோட்டம், எங்கள் வீட்டு மாடித்தோட்டம்.